வணக்கம் நண்பர்களே. இந்த கதையில் ரயில் பயணத்தின் போது நான் சந்தித்த சுதா ஆண்டியை பற்றி உங்களுடன் பகிர விரும்புகிறேன். வாங்க கதைக்குள் செல்வோம். என் பெயர் சுதா. இப்போது எனக்கு நாற்பத்தைந்து வயது. இந்த சம்பவம் நடந்தது எனது முப்பத்தொன்பது வயதில். திருமணமாகி பன்னெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது ரயிலில் நடந்த ஒரு சிறந்த அனுபவம். முதலில் என்னை பற்றிச் சொல்ல வேண்டுமென்றால், எனது தோற்றம் சிலர் கூறுவதைப் போல சினிமா நடிகை ரோஜாவைப் போல் இருக்கலாம் என்று சொல்வார்கள். அன்று அலுவலக வேலை காரணமாக சென்னையிலிருந்து மும்பை செல்லும் ரயிலில் பயணம் செய்தேன். நான் எப்போதும் வசதியான முறையில் பயணிப்பதால் முதல் வகுப்பு டிக்கெட்டையே எடுத்திருந்தேன். என் பெட்டியில் ஒரு இருபத்தைந்து வயது இளைஞர் இருந்தார். மதியம் இரண்டு மணிக்கு ரயில் புறப்பட்டது. அந்த பெட்டியில் நாங்கள் இருவரும் மட்டும்தான் இருந்தோம். அவன் தன்னை சிவா என அறிமுகப்படுத்தினான். மும்பையில் படிப்பதாகவும் விடுமுறை முடிந்து திரும்பப் போகிறான் என்றும் சொன்னான். நானும் என்னைப் பற்றி கூறினேன். ரயில் கிளம்பி மூன்று மணி நேரம் கடந்துவிட்டது. இருவரும் மௌனமாக இருந்தோம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ரயில் ஒரு இடத்தில் நின்றது. சிவா டீயும் இடியாப்பமும் வாங்கி என்னிடம் கொடுத்தான். நான் நன்றி கூறி சாப்பிட்டேன். அரை மணி நேரத்தில் ரயில் மீண்டும் புறப்பட்டது. அதன்பின் இரவு எட்டு மணி வரையிலும் நாங்கள் பலவிதமான விஷயங்களைப் பற்றி பேசினோம். வேலை, குடும்பம், வாழ்க்கை அனுபவங்கள் என. அந்த உரையாடல்கள் நம்மை ஒருவருக்கொருவர் நெருக்கமாகக் கொண்டு வந்தன. எட்டு மணிக்கு ரயில் மற்றொரு நிலையத்தில் நின்றபோது நான் எடுத்துச் சென்ற லெமன் சாதத்தை நாம் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். அவன் ரசித்து சாப்பிட்டான். பிறகு நாங்கள் ஓய்வெடுத்தோம். நான் படுக்கையில் இருந்தேன். அவன் மௌனமாக படுத்துவிட்டான். ரயில் பெட்டியில் மழுப்பலான ஒலி இருந்தது. அவன் தூங்க தயாராகிவிட்டான். இரவு பத்து மணிக்கு நான் குளியலறைக்குச் செல்ல நினைத்தேன். அப்போது அவனுடைய தம்பி என்று சொல்லப்படும் ஒருவர் எழுந்து நின்றார். ஆனால் அவர் பார்ப்பதற்கு எனது கணவருடைய தம்பி போலிருந்தார். மீண்டும் நான் பார்வையை தெளிவாக்கி பார்த்தேன். எனது கணவரின் கூட பிறந்த தம்பியைப் போலவே இருந்தார். அது எனக்கு சிறிது ஆச்சரியமாக இருந்தது. குளியலறையில் இருந்து வந்த பின் மீண்டும் படுத்தேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. அவனுடைய தம்பியின் முகம் என் மனதில் வந்து கொண்டே இருந்தது. அந்த உருவம் மனதில் ஒரு விசித்திரமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் நான் அந்த தம்பியிடம் பேச முடியாத ஒரு பயம் இருந்தது. அதற்கு பதிலாக நானும் நேரத்தை இனிமையாக பாடல்களைக் கேட்டு கழிக்க முடிந்தது. நான் வைத்திருந்த பழங்களை அவனுடன் பகிர்ந்தேன். அவன் மாங்கனியை மிகவும் விரும்புகிறான் என்று சொன்னான். நான் கொண்டு வந்த தேனில் ஊற வைத்த அடையையும் பகிர்ந்தேன். அவன் அந்த தேனை ருசித்து, இது மலைத்தேன் மாதிரி இருக்கு என்று மகிழ்ந்தான். அவன் தன் ஊரில் பல மாங்கனிகளை சாப்பிட்டிருந்தாலும் இது தனிச்சுவை கொண்டது என்றான். இந்த பயணம் அனுபவம் என் நினைவில் எப்போதும் இனிமையாக இருக்கும்.
நாங்கள் கைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டோம். இருவரும் எளிமையாக நல்ல தோழர்களாக பயணத்தை தொடர்ந்தோம். பயணம் முடிந்தது. ஆனால் நினைவு தொடர்ந்தது. சிவாவுடன் பகிர்ந்த அந்த நேரங்கள் ஒரு மெழுகுவர்த்தி போல என் மனதில் ஒளி வீசின. மும்பையில் இறங்கியதும் சிவா ஒரு மெலிதான சிரிப்புடன், நீங்கள் என் அம்மாவைப் போல் என்று சொன்னான். அந்த வார்த்தையில் ஒரு மரியாதை, ஒரு நெருக்கம், ஒரு வித்தியாசமான பாசம். அந்த வார்த்தைகள் என் மனதை பிசைந்தது. நாம் எப்போதாவது மீண்டும் சந்திப்போமா என்பது மனதில் ஒரு விதவிதமான எதிர்பார்ப்பு. மூன்று மாதங்கள் கழிந்திருந்தது. ஒரு நாள் என் கைபேசியில் ஒரு அழைப்பு. சிவா அழைக்கிறான். எனக்கு ஆச்சரியம். அவன் அழைப்பதில் இருந்தது ஒரு மகிழ்ச்சி. அக்கா, மும்பை வேலை இன்டர்வியூக்கு வர்றேன், உங்களை பார்ப்பதற்கு நேரம் கிடைக்குமா என்றான். நான் தயார்தான் என்றேன். எனக்குள் ஒரு இனிமையான உற்சாகம். அந்த சந்திப்பு ஒரு பழைய பக்கம் திரும்பும் போல் இருந்தது. அவன் வந்த நாள் மழை பெய்தது. சிவா ஒரு ரெயின் கோட் ஜாக்கெட்டுடன் சாதாரணமாக வந்தான். அவனை பார்த்ததும் அந்த ரயில் பயண நினைவுகள் ஜொலிக்கத் தொடங்கின. அக்கா, உங்கள் லெமன் சாதத்தை மறக்க முடியல என்றான். நான் சிரித்தேன். அதே சுவையோடு மீண்டும் செய்திருந்தேன். இடையே ஒரு புதிய பாதை நம்மை இணைத்தது. நாட்கள் கடந்தும் நட்பு தொடர்ந்தது. அந்த மாலை நேரம் நாங்கள் கடற்கரையில் நடந்தோம். சில மௌனங்கள், சில சிரிப்புகள், சில நேரங்களில் மனதின் ஆழத்தில் சில குழப்பங்கள். சிவா, அக்கா, வாழ்க்கையில் சிலர் மறக்க முடியாதவர்கள், நீங்கள் அவர்களில் ஒருவர் என்றான். அந்த வார்த்தைகள் ஒரு நழுவும் இளஞ்சிறகாய் என் இதயத்தில் தடம் விட்டது. நான் உறுதியாக இருந்தேன். அவனுக்கான பாசம் அவனுடைய அம்மாவுக்கான ஒரு தாயன்பு போல இருந்தது. சில நாட்கள் கழிந்த பின் சிவா மெசேஜ்கள் அனுப்புவதை குறைத்தான். பேசும் நேரம் குறைந்தது. எனக்கு ஒரு விசித்திரமான வெறுமை ஏற்பட்டது. அவன் ஒரு மெசேஜ் அனுப்பினான். அக்கா, என் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வந்துள்ளன. வேலை, உறவுகள். நான் குழப்பத்தில் இருக்கிறேன். நீங்கள் என்னை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு காயமாயிருந்தாலும் அவனுடைய நிம்மதி என் ஆசை. இன்று பல வருடங்களுக்குப் பிறகு சிவாவின் முகநூல் பதிவில் ஒரு புகைப்படம். அவன் திருமணத்தின் புகைப்படம். முகத்தில் மகிழ்ச்சி, பக்கத்தில் ஒரு அழகிய பெண். நான் சிரித்தேன். அந்த ரயில் பயணம், அந்த மழைநீர் நினைவுகள் எல்லாம் ஒரு இனிய கவிதையாகவே இருக்கின்றன. சிலர் வாழ்க்கையில் வரும், பிறகு நம்முள் கலந்து மரமாகி விடுவார்கள். அவர்கள் பிரிந்தாலும் அவர்களின் நிழல்கள் நம்மை விட்டு பிரியாது. இது ஒரு முடிவல்ல, ஒரு இனிய அனுபவத்தின் நெஞ்சுக்கண் நிறைவு. சிவா திருமணம் செய்து கொண்டது. அவனின் வாழ்க்கை புதிய பாதையில் சென்றது.
நான் அந்த மகிழ்ச்சியை மனதில் தாங்கி என் வாழ்க்கையின் புதிய அத்தியாயங்களை தொடங்கினேன். மற்றொரு வேலை, புதிய பொறுப்புகள். ஆனால் அந்த ரயிலில் பயணித்த நாள் என்றும் ஒரு வண்ணம் போல பசுமையாக இருந்தது. வாழ்க்கை எனும் அந்த நீண்ட பாதையில் அந்தச் சிறிய நட்பின் ஒளி வழிகாட்டியாக இருந்தது. ஒரு நாள் நான் தாயாரானேன். என் பிள்ளையின் சிரிப்பில் அந்த ரயிலின் மெல்லிய மௌனம் மறைந்து போனது. நினைவுகள் மறுபடியும் உயிர்த்தெழுந்தன. சிவா கொடுத்த அந்த டீ, அவனோடு பகிர்ந்த பழங்கள், நம்மை இணைத்த சிறிய தருணங்கள் இன்றும் என் இதயத்தில் புது வண்ணத்தில் சுடர் வீசுகின்றன. நண்பர்கள் சிலர் வருகையும் சிலர் சென்றாலும் அவர்கள் விட்டுச் சென்ற நினைவுகள் உயிரோடு நிற்கும். சிவா எனக்கு ஒரு உச்சி, ஒரு ஓய்வு, ஒரு தண்ணீர் துளி போல இருந்தான். அவன் பயணித்த அந்த பாதை இனியும் என் நெஞ்சில் உருகியிருக்கும். நட்பு அது ஒரு மொழி, எழுத்துகள் தேவையில்லை, இதயம் புரிந்து கொள்ளும் உணர்வுகள்தான் அவை. இன்று நான் உங்களோடு இந்த கதையை பகிர்ந்தேன். ஒரு ரயில் பயணத்தின் சிறிய நினைவுகள் மூலம் என் மனதின் வெளிச்சத்தை உங்களுக்கு கொண்டு வந்தேன். பொழுதுகள் ஓடி சென்றாலும் அந்த ரயிலில் நடந்த அந்த தருணங்கள் இனி மறைந்து போன நேரங்களின் ஓசையாக என் மனதின் உள்ளே மெதுவாக ஒலிக்கின்றன. சிவா கண்ணோட்டம், அவரது அந்த சிரிப்பு, மழை பெய்த அந்த நாள் மற்றும் பக்கத்தில் இருந்த சாம்பல், இவையெல்லாம் ஒரு கனவின் ஓசையாயிருந்தது போல. அந்த பயணத்தின் மௌனத்தில் ஒரு கவிதை எழுந்தது எனக்குள், எனது இதயத்தில் அலைபாயும் நெஞ்சுக்குரல். வாழ்க்கை அதே ரயிலின் போல், சில தருணங்கள் பயணத்தில் போய், சில நினைவுகள் நிலைத்து மௌனமாக மனதில் இசைக்கின்றன.